காளான் குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு டப்பா காளான்ங்க. கருப்பாக இருந்தால் தயவு செய்து வாங்கிடாதீங்க. டேட்டை பார்த்து காளான் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. இப்படி வெள்ளை வெள்ளையன்னு இருந்தால் மட்டுமே காளான் வாங்குங்க. காளான் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஆனால் தாய்ப்பால் கொடுக்குறவங்க கண்டிப்பாக காளான் வந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா தாய்ப்பாலை வந்து வற்றி விடும். அந்த ஒரு இது வந்து காளானுக்கு இருக்குது. அதனால் காளான் வந்து தாய்ப்பால் கொடுக்குறவங்க தயவு செய்து வந்து காளான் சாப்பிடாதீங்க. ஓகே, காளான் குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள். காளான் குழம்பு அச்சு அசல் அப்படியே நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்வோமோ அதே டேஸ்ட்டு தாங்க இருக்கும். அவ்வளோ வெரி டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க தோசைக்கு இல்லை சப்பாத்தி இல்லை பூரி எதுக்குனாலும் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. நம்ம சோறுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதம் இருக்கா, வெள்ளை சாதத்துக்குமே வெரி டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, மொத்தம் 2 பல்லாரி எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய பல்லாரினா 2 எடுத்துக்கோங்க. சின்ன சிறுசாக இருந்துச்சுன்னா 3 பல்லாரி எடுத்துக்கோங்க. எடுத்து சிறு சிறுசாக நல்லா நறுக்கிக்கோங்க. நான் வந்து எப்போயுமே சாப்பாடில் தான் எடுப்பேன். அதனால் நல்லா பொடுசு பொடுசாக வந்து என்ன செஞ்சிட்டேன்னா சாப்பாடில் போதுமான அளவுக்கு வந்து சாப்பாடில் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் என்ன செய்கிறேன்னா தேங்காய் எண்ணெய் தான் எப்போயுமே நான் ஊற்றுவேன். அதனால் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு வந்து என்ன செஞ்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு என்ன செய்யணும்னா சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் இருக்கா, வெங்காயத்தையும் கொஞ்சோண்டு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சீரகமும் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் நல்லா வெடித்து வந்தோடனே என்ன செய்யணும்னா பல்லாரியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கணும். இது ரெண்டுமே பொரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம என்ன செய்யணும்னா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து போடணும். பார்த்திங்களா, நல்லா பொரிஞ்சு வருதா? பொரிஞ்சு வந்தோடனே என்ன செய்யணும்னா நம்ம நறுக்கி வச்சுருக்கோமா பொடுசு பொடுசாக அந்த வெங்காயத்தை வந்து என்ன செய்ய போகிறோம்னா அதில் வந்து போட போகிறோம். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 2 தக்காளி. தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஒரு தக்காளியே போதும். நான் எப்போயுமே ஒரு தக்காளி தான், எதுக்குனாலும் எந்த குழம்புக்குனாலுமே ஒரு தக்காளி தான் சேர்ப்பேன். அதனால் ஒரு தக்காளி போதும். ஒரு தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் பொடுசு பொடுசாக நறுக்கி அதையும் போட்டு தேவையான அளவு. ஏன்னா வெங்காயம் வந்து வதங்குனா கொஞ்சோண்டு உப்பு போட்டால் தான் என்ன செய்யணும்னா நல்லா வதங்கும். அதனால் கொஞ்சோண்டு உப்பும் போட்டு நல்லா வதக்குங்க. உப்பு காளானில் வந்து அவ்வளோ சத்து இருக்குங்க. அதனால் மாதத்தில் ஒரு 2 டைம் ஆச்சும் நம்ம என்ன செய்யலாம்னா காளான் எடுத்து பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைய காளான் பிரியாணி போடலாம். அடுத்து என்ன செய்யலாம், காளான் குழம்பு செய்யலாம்.
நல்லா டேஸ்ட்டாக வச்சு கொடுத்தா பிள்ளைகளும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுங்க. காளானை வந்து 2-3 டைம் வந்து நல்லா கழுவணுங்க. அதுதான் மெயின். நம்ம காளானை வந்து 2 3 4 டைம் ஆச்சும் நல்லா என்ன செய்யணும்னா மண் இல்லாமல் சுத்தம் பண்ணணுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா பொடுசு பொடுசாக என்ன செய்யணும்னா நறுக்கிக்கணும். அடுத்து தக்காளி ஒரு தக்காளியும் நல்லா பொடுசு பொடுசாக நறுக்கிக்கோங்க. நான் எல்லாமே என்ன செய்கிறேன்னா சாப்பிட்றலே வந்து இழுத்துருவேன். பாருங்கள், போதுமான அளவு நல்லா பொடுசு பொடுசாக வந்து நறுக்கி அப்போனா தான் என்ன செய்யணும்னா சீக்கிரமாக நல்லா வதங்கும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காய தக்காளி பச்சை வாசனவே இருக்கக்கூடாது. பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றிட்டு கூட நல்லா வதக்குங்க. ஓகே, அடுத்து வந்து காளானை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருப்பாக அங்கே கொஞ்சம் இது நல்லா இல்லைன்னா அந்த இடத்துல நறுக்கி போட்டுக்கோங்க. தயவுசெய்து கருப்பாக இருந்தால் அந்த காளானை வைக்கவே வைக்காதீங்க, உடலுக்கு வந்து ரொம்ப கெடுதி. காளானில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஓகே, நீங்கள் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் காளானில் எவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னு. காளானை வந்து அதனால் பிள்ளைகளுக்கு வாரத்தில் ஒரு 2 டைம் ஆச்சும் நல்லா வச்சு கொடுங்க. ஓகே, காளான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக செய்யுங்க, பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுங்க. பொடுசு பொடுசாக நல்லா நறுக்கி போட்டுக்கோங்க. காளான் வந்து இதில் ஏற்கனவே வந்து என்ன செய்யணும்னா நீர் விடும். அதனால தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ஓரளவு மீடியமான அளவு வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்படி மேலே வந்து கொஞ்சம் எப்படியோ இருந்துச்சுன்னா அந்த மேலே உள்ள தோலை கூட எடுத்துட்டு நறுக்கி போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் எப்படியோ இருக்கிறதுனால என்ன செய்கிறேன், அது ஃபுல்லாகவே நறுக்கி போட்டுருந்தேன். நல்லா இருந்துச்சுன்னா அந்த காம்போடையே நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், நறுக்கி வந்து போட்டுடலாம். ஓகேயா, இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம இப்போ நறுக்கி வச்சுட்டோம். இப்போ வெங்காய தக்காளி நல்லா வதங்கியிருக்கோம். வெங்காய தக்காளியும் பார்ப்போம் எப்படி வதங்கியிருக்குன்னு. நல்லா வதங்கிருச்சான்னு பார்ப்போம். வதங்கிருச்சுன்னா அடுத்து என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு தேவையான அளவு மசால் போடணும். எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ காரத்துக்கு தக்கான மசால் போட்டுக்கோங்க. அடுத்து கறி மசால் பொடியும் போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. தேவையான அளவு பார்த்திங்களா. எத்தனை தடவை நம்ம நல்லா கழுவுறோமோ, நறுக்கி போட்ட பிறகுமே நான் 2-3 டைம் வந்து நல்லா கழுவுவேன். ஒரு 2-3 டைம் கழுவுனா தான் தண்ணி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்திங்களா கலரு இப்போ இதில் கழுவுனோடனே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். கொஞ்சம் மண்ணாக தான் இருக்கும்.
மறுபடியும் ஒருக்கா இதில் கழுவி எடுக்கிறேன். கழுவி எடுத்துட்டு தான் என்ன செய்யணும்னா நல்லா காளானை மட்டும் 4-5 சைடும் சுத்தம் பண்ணணும். அப்படின்னா தான் அதில் உள்ள மண்ணுங்க பூரா நல்லா போகுங்க. அதனால் 4-5 டைம் சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ மசால் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தக்கன வந்து மசால் போட்டுக்கோங்க. மசாலுமே நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்ட பிறகு என்ன செய்ய போகிறோம்னா காளானை நல்லா புழிஞ்சு போடணும். தண்ணி இத்தினி கூட தண்ணி இல்லாமல் என்ன செய்யணும்னா புழிஞ்சு போடணுங்க. இப்போ கறி மசால் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன கறி மசால் பொடி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் போதும்ன்ட்டு. எல்லாமே நல்லா என்ன செய்யணும்னா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்ட பிறகு கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு காளானை போட்டு ஒரு 2-3 மொத்தம் ஒரு 6 விசில் கூட அடிக்க விடலாம். ஏன்னா காளான் வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்தால் தான் காளான் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு 4-5 விசிலாச்சும், கிட்டத்தட்ட ஒரு 8 விசில் கூட நல்லா அடிக்கலாங்க. ஒன்றுமே செய்யாது. ஓகே, உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த காளான்லேயும் கொஞ்சம் தண்ணி விடும். ஏன்னா சிக்கன் குழம்பு வைக்கும்போது சிக்கன்லேயும் கொஞ்சம் தண்ணி விடுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் காளான்லேயும் கொஞ்சோண்டு தண்ணி விடும். அதனால் போதுமான அளவு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து காளான் நல்லா இறுக்க பிழிஞ்சு நல்லா அதையும் போட்டு ஒரு 4-5 விசில் இல்லை ஒரு 8 விசில் நல்லா வேகிறதுக்காண்டி ஒரு 8 விசில் வரண்டிக்கும் நல்லா புழிஞ்சு உள்ளே போட்டுருங்க. நல்லா இறுக்கெல்லாம் பிழிஞ்சு நல்லா போட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேவையான அளவு எல்லாமே போட்டாச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் போடனாலும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் இதில் இன்றைக்கி வந்து போடலை. நீங்கள் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கறி மசாலா நம்ம எப்போயுமே சிக்கன் கறியோ இல்லை எந்த இது வைக்கணுனாலுமே நம்ம என்ன செய்வோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்ப்போம். இல்லை இன்றைக்கி வந்து நான் சேர்க்கலை, சேர்க்காம தான் இன்றைக்கி வைக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வைங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மசாலா இல்லை நீங்கள் வீட்டில் தயாரிக்கிற மசாலா போட்டாலும் சரி, இல்லை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சிக்கன் மசாலா மட்டன் மசாலா எதுனாலும் போடலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் எப்பயுமே என்ன செய்வேன்னா வீட்டில் உள்ள நான் வீட்டிலையே செய்கிற மசால் பொடியை தான் போடுவேன். ஆல்ரெடி எப்படி மசால் தயாரிக்கணும் அப்படின்னு அந்த இதையும் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். அதை வந்து நீங்களும் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வேணுனாலும் இந்த மசாலுக்குரிய லிங்க்கை வந்து நான் கீழே இந்த பாக்ஸ் இதில் தரேன், கமெண்ட் பாக்ஸில். அதையும் வந்து நீங்கள் பார்த்து வீடியோ பார்த்து எப்படி மசாலா அரைக்கலாம்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஒரு கொதி வந்தோடனே உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு நல்லா 8 விசில் அடித்தோடனே நல்லா பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்த்தாலே தெரியுதா? அவ்வளோதாங்க. நல்லா கடுகை போட்டு தாளித்து இறக்கிற வேண்டியதான். இன்றைக்கி பிள்ளைங்க பூரி கேட்டதுனால என்ன செஞ்சுருக்கேன்னா பூரி தான் போட்டிருக்கேன். பிள்ளைங்க என்ன கேட்குதுகளோ அதை தாங்க நம்ம செய்யணும். அதனால் பிள்ளைங்க பூரி தான் கேட்டுச்சுங்க. அதனால் இன்றைக்கி பூரியை போட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிடுவோம் அப்படின்னாச்சு. சரி, இதுக்கு முன்னாடி எப்போயுமே நான் காளான் வச்சேன்னா சப்பாத்தி தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி பிள்ளை சப்பாத்தி சாப்பிட்ருக்கோம், தோசையில் சாப்பிட்ருக்கோம், சாதத்தில் சாப்பிட்ருக்கோம். இப்போ தான் என்னதுன்னா பூரியில் சாப்பிட்டு பார்க்கோம். பூரிலையும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்றோம். பிள்ளைகளுக்கு சரி அப்படின்ட்டு பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்தேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்து சொல்லுங்கடா அப்படின்னு. பூரியிலையுமே வெரி டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன் பழனி. இன்னும் அடிக்கடி என்ன செய்யுங்க, சப்பாத்தியை விட இன்னும் பூரி தான் அடிக்கடி வந்து என்ன செய்யுங்கன்னா கேட்பேன் பழனி. மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.